இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் நடத்திய ஊடக சந்திப்பு மட்டு ஊடக அமையத்தில் இன்று திங்கட்கிழமை பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இடம்பெற்றது இதன்போது அவர் தமிழ் பேசும் மக்களுக்காக விடுத்த முக்கிய அறிவிப்பை தென்றல் செய்திகள் நேரலுக்காக வழங்குகின்றோம் சம்பந்தமாக இருந்து நாட்டமையை ஏற்பாடு செய்திருக்கின்றேன் பலருக்கு தெரிந்தவுடன் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒரு சில இளைஞர்கள் அறுபத்தி ஆறாம் பிரிவுக்குரிய இராணுவ முகாமுக்குள்ள சென்றதாகவும் அந்த இடத்திலே அவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டதாகவும் ஒரு சில நாட்களுக்கு முன்பாக செய்தியிலே வந்திருக்கிறது அந்த செய்தியை பார்த்த பொழுது உடனடியாக நாங்களும் இது சம்பந்தமாக சர்வதேச சமூகம் அதே நேரத்தில் வெளிநாடு தூதுவர்கள் அனைவரிடம் இது ஒரு அவசரமான ஒரு விடயமாக பார்க்கப்படும் என்பதை அறிவித்திருக்கிறோம் அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்திலே மன்னிக்கணும் நேற்றைய முன்தினம் முல்லைத்தீவு மாவட்டத்திலே முத்தையங்கட்டு குளத்திலே இருந்து ஒரு இளைஞருடைய சரலன் முட்கப்பட்டதாக செய்தியதே அவர் இருந்தது இதிலே ஒரு அபாயமான ஒரு நிலை இராணுவத்தினால் இராணுவத்தினால் தமிழ் இளைஞர்களை அடித்து கொலை செய்யும் அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டே இருக்குன்றது ஒரு பாரதூரமான ஒரு விடயம் நாங்கள் இந்த பாரதூரமான ஒரு விடயத்தை அதனை அதனால சேர்த்து இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றது ஆனால் மிக முக்கியமாக இந்த பாரதூரமான விடயத்தை கண்டித்து இது சம்பந்தமாக உலக நாடுகளுடைய உலக நாடுகளுக்கு ஒரு ஒரு இதை கொண்டு செல்லும் முகமாக எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு ஹர்த்தால் போராட்டத்திற்கு இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விட்டிருக்கின்றது பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று இந்த ஹர்த்தால் போராட்டத்தை வடக்குகிழக்கு பூராவும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றதற்கான அழைப்புதல் நாங்கள் விடுத்திருக்கின்றோம் அந்த அழைப்புதல் சம்பந்தமாக பேசுவதற்காகத்தான் இன்று இந்த ஊடக சந்திப்பை பட் செய்திருக்கின்றேன் உண்மையிலே இந்த குடைய சம்பந்தமாக எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஆனால் ரவிகர் ஊடாக அறியக்கூடிய தகவலாக இருந்தது எதிர்மன சிங்கம் கபில்ராஜ் என்றவர் முப்பத்தி ரெண்டு வயது அடைந்தவர் அவருக்கு பிள்ளையில் இருக்கின்றார்கள் இவர்கள் இந்த இந்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே இந்த இராணுவ முகாமிலே தாக்கப்பட்டதாக அந்த பிரதேச மக்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள் இதிலே பல்வேறு செய்திகள் வருகின்றது அவர்கள் அந்த இடத்துக்கு ஏன் போனார்கள் எதுக்கு போனார்கள் இதெல்லாம் நாங்கள் உண்மையிலே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை இதிலே அடிப்படை பிரச்சனை என்று சொன்னால் ஒரு தமிழ் இளைஞர் ஒருவர் இராணுவத்தினால் தாக்கப்பட்டு சரணமாக ஒரு குளத்திலே அவருடைய சரணத்தை சடலமாக அவர் மீட்டெடுக்கப்பட்டிருக்க ஒரு நாட்டினுடைய இனம் தமிழ் இனத்தை சேர்ந்த தமிழர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே கூட இராணுவம் அடிச்சு கொள்கிற அளவுக்கு இருக்கு என்று சொல்லி சொன்னால் இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு எந்த அளவு தூரம் பாதுகாப்பு இருக்குன்றதை பற்றி மீண்டும் நாங்கள் கேள்வியில எழுப்ப வேண்டும் இது ஒரு சாதாரண வடயமாக சிலர் கடந்து போகலாம் ஆனால் இது ஒரு சாதாரண உடையம் இல்லை இதே போல ராணுவ முகங்கள் வடக்குகளுக்கு பூராமல் இருக்கின்றது இதே போல ஒரு சம்பவம் தென்னிலங்கையில எங்கேயாவது நடந்திருக்கா தென்னிலங்கையில நடந்திருந்தால் இன்று அந்த பிரதேசங்கள் எல்லாம் ஒரு பிரதேசங்கள்ல பாரிய அளவிலே பிரச்சனை வந்திருக்கும் ஏனென்றால் சிங்கள மக்களை சிங்கள இராணுவம் அடிச்சு கொண்டால் அப்படி பிரச்சனை வரும் ஆனால் ஒரு தமிழ் இளைஞரை இந்த சிங்கள ராணுவம் அடிச்சுக்கொலை செய்யும் பொழுது இந்த விடயத்தை பார்த்து ஒட்டுமொத்த தமிழ் மௌனமாக இருக்காமல் நாங்கள் எங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இதை குறிப்பாக வடமாகாணத்திலே வன்னி மாவட்டத்தில் இருக்கிற மக்களும் செய்துதான் இந்த அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் உருவாக்கினார்கள் இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகுதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு சொல்லலாம் இல்லை கடந்த அரசாங்கங்கள் போல் இல்லாமல் ராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் கைது செய்யப்பட்டதுன்றதுக்காக அந்த இழந்த உயிரை நாங்கள் மீண்டும் எடுக்க முடியாது அந்த பிள்ளைகளுக்கு தன்னுடைய தந்தை திரும்பி கிடைக்க மாட்டேன் இந்த மனைவிக்கு தன்னுடைய கணவர் மீண்டும் கிடைக்க மாட்டேன் இது இன்றைக்கு கபில்ராஜுக்கு நடந்த சம்பவம் நாளைக்கு சாணக்கிணக்கம் நடக்கலாம் இந்த மாவட்டத்தில் இருக்கிற இவருக்கும் நடக்கலாம் வடக்கு கிழக்கில் இருக்கிற நடக்கலாம் இந்த விடயம் சம்பந்தமாக நாங்கள் அலட்சியமாக இருப்போமா இருந்தால் எதிர்வரும் காலங்களிலே எங்களுடைய ஒட்டுமொத்த தமிழ் இனத்தை தொடர்ந்து ராணுவ கழுக்குடிக்குள்ளே நாங்கள் ராணுவ கழுக்குடியை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்ற செய்தியை சொல்ற விடயமாக இருக்கும் அந்த தான் தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சி வடக்கு கிழக்கிலே இருக்கிற பிரதானமான கட்சி வடக்கு கிழக்கிலே சகல மாவட்டங்களிலே தேர்தல் மாவட்டங்களிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட கட்சி என்ற அடிப்படையிலே இந்த பொறுப்பை தமிழ் மக்களுடைய சார்பில் இறங்கி தமிழரசு கட்சி முன்னெடுக்கின்றது இந்த போராட்டத்துக்கான அழைப்புதல் தமிழரசு கட்சி விட்டுருக்கு என்று சொன்னால் அந்த அழைப்புதலை விடுவதற்கான அந்த அங்கீகாரம் தமிழ் மக்களிருந்து தான் தந்திருக்கிறார்கள் இந்த நேரத்திலே நாங்கள் மௌனமாக தமிழ் மக்களுடைய சார்பிலே தமிழ் மக்களுடைய பிரதிநிதராக இருக்க முடியாது இதே போல இன்னும் எத்தனை பலர் பேசுறார்கள் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொழில்நுட்பம் இந்த இந்தியா டெலிபோன் இருக்கு இன்ஸ்டாகிராம் இருக்கு இப்படியான காலப்பகுதியிலே ராணுவம் பயம் இல்லாமல் தாங்கள் தப்பிவிடலாம் என்ற நம்பிக்கையிலே ஒரு தமிழ் இளைஞரை அடிச்சு கொலை செய்கிற அளவுக்கு இருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் எவருமே இல்லாத சர்வதேச மேற்பார்வையும் உள்நாட்டுக்குள்ளே முடியாது கேமரா இல்லை இன்டர்நெட் இல்லை டெலிபோன் இல்லை இப்படியான காலப்போதிலே அநியாயங்களை செய்திருப்பார்கள் இதிலே செம்மணி போல மனித புதகுடியல் சம்பந்தமான அகழ்வு பணியில் முட்டெடுக்கிறார்கள் ஆனால் இந்த அகழ்வு பணியலை பெற்றி இதுவரைக்கும் சர்வதேசத்தினுடைய உதவியை தொழில்நுட்ப ரீதியான உதவியை டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸை இந்த அரசாங்கம் பெற்றுக்கொள்ள தவறு தவறி கடந்த மாதம் பிரித்தானிய பாராளுமன்ற பாராளுமன்றத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் பிரித்தானிய பாராளுமன்றத்திலே எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் இந்த சென்மணி பிரச்சனை தொடர்பாக அந்த பாராளுமன்றத்திலே பேசிய பொழுது அந்த நாட்டிலே இருக்கிற செக்ரட்டரி செக்ரட்டரி ஒரு அறிக்கையை விட்டு இலங்கை அரசாங்கம் கேட்டால் நாங்கள் இதுக்கு தேவையான டெக்னிக்கல் எக்ஸ்பர்டிஸ் டிஎன்ஏ பரிசோதனை செய்வதற்கு கண்டெடுக்க பயிலாடி இந்த அகழ்வு பணியாலே வரும் இந்த சடலங்களை எலும்பு கூடலை வைத்து டிஎன்ஏ பரிசோதனை செய்வதற்கு தேவை நாங்கள் உதவி தர தயார் என்று சொன்னார்கள் ஆனால் இந்த அரசாங்கம் இதுவரைக்கும் அந்த விடயம் சம்பந்தமாக ஒரு வார்த்தை கூட இறக்கப்பாடே தெரிவிக்கொள்கிறது இலங்கைக்கு பிரித்தானிய பாராளுமன்ற உறுப்பினர் வந்த பொழுது பாராளுமன்ற வளாகத்துக்கு வந்த பொழுது இதை சொல்லியிருந்தார் அப்ப இந்த அரசாங்கத்துக்கு அரசாங்கத்துடைய நோக்கமும் ராணுவத்தை பாதுகாக்கிறது தான் அவை இந்த விடயங்களை பற்றி நாங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது என்றால் ஒரு இன்று இந்த சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் இது நாங்கள் எப்படி பார்க்கிறோம் என்று சொல்லி சொன்னால் சிங்கள ராணுவம் தொடர்ந்தும் தமிழர்களை கொல்லலாம் என்ற நிலையில இருக்கின்றது தான் நாங்கள் பார்ப்போம் இதை இனவாதம் என்று சொல்லலாம் சாணக்கியம் பிரிவினவாதம் பேசுறேன் என்று சொல்லலாம் இன்றைக்கு இந்த இளைஞருக்கு நடந்திருக்கிறது இனி இராணுவமும் ஒரு தமிழ் இளைஞர் மீது கை வைக்க முதல் ஒரு இராணுவமும் ஒரு தமிழ் இளைஞரை கை வைத்தால் இந்த நாட்டிலே இப்படியான போராட்டங்கள் வடிக்கும் என்றதை தெரிந்திருக்க வேண்டும் ஏனால் இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கிறோம் ஏனால் அரசாங்கம் மேடையிலே சொன்ன வாக்குறுதிய நாங்கள் ஆதரிக்க இல்லை மாவட்டத்தில் மாவட்டத்தின் அரசாங்கத்தை ஆதரிக்கவும் அரசாங்கம் தமிழ் மக்களுக்கான சில பிரத்யேக தீவுகளை முன்வைக்கும் நாங்கள் பார்த்திருந்தோம் ஆனால் அரசாங்கம் அவ்வாறான உடையங்களை செய்ய போதல்ல குறிப்பாக காணாமாக்கப்பட்டருடைய உடையத்தில் இதுவரைக்கும் எந்த முன்னேற்ற ஒரு ரணில் விக்ரமசிங்கட அரசாங்கத்திலாவது ட்ரூத் அண்ட் ரெக்கன்சிலியேஷன் கமிஷன் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவர் காணாமாக்கப்பட்டவருடைய அலுவலகம் கூட நாங்கள் அதை செய்யப் போறோம் இதை செய்ய போறோம் என்றாலும் சொன்னார் மைத்ரிபால சிறிசேனாவுடைய காலப்பகுதியிலே காணாமாக்கப்பட்ட அலுவலகமாக உருவாக்கப்பட்டது அந்த காணாமாக்கப்பட்டவருடைய அலுவலகத்தை உருவாக்குற அந்த சட்டத்திலே இருக்கின்றது சர்வதேச உதவியலை நாங்கள் எடுக்கலாம் என்றது இருக்கின்றது அந்த சட்டம் அண்மையிலே ஹர்ஷன் ஆணையக்கார நீதி அமைச்சர் அது தேர்தல் அரசியலமைப்புக்கு முரணானது நாங்கள் சர்வதேச உதவியை எடுக்க முடியாது என்று சொல்றேன் அவருக்கு தெரியாது இப்படியான விடயங்களை நாங்கள் தொடர்ந்தும் அரசாங்கம் செய்யும் செய்யும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்காது இது எங்களுக்கு இந்த சம்பவம் இந்த ஹர்த்தால் நாங்கள் அறிவித்திருக்கிற இந்த ஹர்த்தாலின் ஊடாக இந்த ஹர்த்தாலை நடைமுறைப்படுத்துவதின் ஊடாக நாங்கள் தனித்துவமான ஒரு இனம் வடக்கு கிழக்கிலே இருக்கிற தமிழர் தாயகத்தில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தமிழ் மக்கள் இப்பொழுதும் தீர்வுகளுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு அதே போலதான் இன்னும் பல விடங்கள் இருக்கின்றது அரசாங்க மாகாண சபை தேர்தலை நடத்துவோம் என்று சொல்லி எத்தனையோ தரம் எத்தனையோ பேர் பொய்யான வாக்குறுதிகளை வழங்குகிறார் சொல்றது முழுதும் பொய் அந்த பொய்யை சொல்றதுக்கு ஜனாதிபதியே அண்மையிலே இருந்தால் பாராளுமன்றத்திலே சொல்லுவேன் உண்மை நான் சிஐடியிலே விசாரணை செய்வேன் இனி ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் வரக்கூடாது அவர் சிஐடியிலே போய் தான் தமிழ் மக்களுக்கான விஷயங்களை என்றால் அவரே சொல்றேன் பாராளுமன்றத்தை சொல்றது நான் சொல்றேன் பொய் தான் சொல்லுவேன் இதெல்லாம் ஒரு ஜனாதிபதிக்கு மழை இல்லாத ஒரு விடயம் இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் எதிர்வரும் எதிர்வரும் புதன்கிழமை காலையிலே மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே பொது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் மட்டக்கிழப்பு வரை தருகிறார் காலையில ஒன்பதரை மணிக்கு கச்சேரியிலே கூட்டம் இருக்கின்றது காலையில எட்டரை மணிக்கு மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே காந்தி பூங்காவிலே நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் என்றதை விட ஒரு கவனிப்பு போராட்டம் ஒன்றை நாங்கள் செய்ய போயிடும் மட்டக்கிழப்பு மாவட்டத்தில் எங்கள் தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் நாங்கள் அதை ஒரு ஒரு கவனிப்பு போராட்டத்தை செய்ய போறோம் இந்த எல்லா விடயங்களையும் ஆனால் முக்கியமாக வெள்ளிக்கிழமை அன்று பதினைந்தாம் தேதி எல்லா மக்களும் இதுக்கான பூர்ணமான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் இன்று காலையிலே நான் பார்த்தேன் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஜீவன் தொண்டமானவர்கள் அந்த கட்சியினுடைய செயலாளர் நாயகம் தங்களுடைய பூர்ணமான ஆதரவை இந்த ஹர்த்தால் போராட்டத்துக்கு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள் இப்படி மலையத்தில் இருக்கிற உறவுகள் அந்த மலையத்தினுடைய மலைய உறவுகளுடைய தாய் கட்சி தொழிலாளர் காங்கிரஸ் இந்த போராட்டத்திற்கு எங்களுடைய ஆதரவு இந்த தங்களுடைய ஆதரவை தருவது உண்மையிலே இந்த விடயத்தை வேலை சேர்க்கும் ஒரு விடயம் ஒட்டுமொத்த தமிழ் பேசும் மக்களும் ஒரு அணியாக நின்று இந்த ராணுவத்தினுடைய அராஜகத்துக்கு எதிராக நாங்கள் ஒன்றாக நிற்க வேண்டும் இது இந்த ஒரு சம்பவத்தை மாத்திரம் குறிப்பிட்டு நாங்கள் சொல்லவில்லை இது ராணுவம் வடக்கு கிழக்கிலே அதிக அளவாக முல்லைத்தீவு மாவட்டத்திலே நான் நினைக்கிறேன் பதினோரு பதினோரு பொதுமக்களுக்கு ஒரு ராணுவ சிப்பாய் இருக்கிறதாக கடந்த காலத்திலே பேசப்பட்டது அதாவது சாதாரண பொதுமக்கள் பதினோரு பேருக்கு ஒரு இராணுவ சிப்பாய் அந்த அளவுக்கு இராணுவத்தை அங்கு வைத்திருந்து வடகு கிழக்கு பிரதேசங்களில் ராணுவ முகாம்களை வைத்திருக்கிறது தொடர்ந்து தமிழ் மக்களை அச்சுறுத்தும் வகையான செயற்பாடு இராணுவத்தினுடைய எண்ணிக்கை வடகு கிழக்கிலே குறைக்க வேண்டும் என்றதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம் ஆனா இதுவரைக்கும் அந்த வழியில் நடக்குதில்லை தொடர்ச்சியாக பாதுகாப்பு அமைச்சருடைய ஆலோசனை குழு நான் போனால் அடுத்த மாதம் அடுத்த மாதம் அடுத்த மாதம் முரகட்டாஞ்சேனை பாலடிவட்டை காயங்கேணி குர்கமடம் இந்த நாலு ராணுவ முகங்களை அகற்றுவதை பற்றி ஒவ்வொரு கூட்டத்தில் அடுத்த மாதம் சரி பொறுத்திருந்து பார்க்கிறோம் ராணுவம் ராணுவத்தை அதிகமாக வைத்திருந்து எங்களுடைய மக்களை அச்சுறுத்தி எங்களுடைய மக்களுடைய அன்றாட வாழ்வை வாழ்வுக்கு தடையாக இருந்து கொண்டு அதே நேரத்தில் இருக்கிற இளைஞர்களை கொலை செய்கிற அளவுக்கு இருக்கு சொன்னால் இதுக்கு மேல நாங்கள் இதுக்கு பார்த்து நாங்கள் மௌனமாக இருக்க முடியாது அந்த வாயிலே இதிலே வடக்கு கிழக்கிலே நாங்கள் இனம் மதம் பேதமின்றி வடக்கு கிழக்கிலே வாழும் தமிழ் பேசும் மக்களுடைய பாதுகாப்புக்காகவும் இந்த மக்களுக்கு எதிராக நடக்கிற விடயங்களுக்கு எதிராகவும் நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பினை தெரிவித்து எதிர்வரும் பதினைந்தாம் தேதி ஒரு பூர்ண ஹர்த்தாலை நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் இதிலே சில நாங்கள் எப்பொழுதும் ஹர்த்தாலை ஹர்த்தாலுக்கான அழைப்புதல் விடும் பொழுது அத்தியாவசியமான சேவைகளுக்கு நாங்கள் ஒன்றாலும் தடையாக இருக்கிறது அல்ல அத்தியாவசியமான சேவைகள் நிச்சயமாக நடைபெற வேண்டும் ஆனால் அதனை தவிர்த்து பூர்ணமான ஹர்த்தால் இதிலே வர்த்தக சங்கங்கள் மெட்டும் சங்கங்கள் பொது அமைப்புகள் எல்லோருக்கும் நாங்கள் சொல்ற அறிவித்தல் என்று சொன்னால் இன்று இன்னொருவருக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் பொழுது நாங்கள் பார்வையாளராக இருந்து அதுக்கு ஆதரவு கொடுக்காவிட்டால் நாளே தினம் எங்களுக்கு அது நடக்கும் பொழுது அவர்களும் பார்வையாளராக இருப்பார்கள் நாங்கள் ஒன்றாக சேர வேண்டும் நாங்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இந்த அர்த்தாலை நாங்கள் சரியான முறையிலே நாங்கள் நடைமுறைப்படுத்தினால்தான் எங்களுடைய பலத்தை நாங்கள் காட்டலாம் சகோதர இஸ்லாமிய மக்களுக்கும் சகோதர இஸ்லாமிய மக்களுடைய ஜனாசகரிக்கும் நடந்த பொழுது அந்த மக்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு சிலர் மௌனமாக இருந்த பொழுது இந்த மக்களுக்காக நாங்கள் தான் வீதியிலே இறங்கி நாங்கள் போராடணும் அதே போலதான் நாங்கள் இரு சமூகங்களும் எல்லா மக்களும் எங்களுக்கு நடக்கும் பொழுது நாங்கள் மௌனமாக இருக்காமல் மன்னிக்கவனும் இன்னொருவருக்கு நடக்கும் பொழுது நாங்கள் மௌனமாக இருந்தால் நாளே தினம் இன்னொரு சமூகத்துக்கு அப்படி உங்களுக்கு ஒருவரையில் நடக்கும் பொழுது இன்னொருவர் மௌனமாக இருப்பார் அந்த வகையிலே இந்த போராட்டத்துக்கான பூர்ணமான ஆதரவை வடகு கிழக்கு வாழும் அனைத்து தமிழ் உறவுகளும் வழங்க வேண்டும் என்றதை இந்த ஊடக சந்திப்பினூடாக நான் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி